நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளியூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். உம்ரா கடமையை செய்வதற்காக சகோதரர் ஒருவர் மக்கா சென்ற நிலையில் பொழுதுபோக்கிற்காக ஸ்மார்ட் போனில் கேம் விளையாடுகிறார். இந்நிகழ்வானது தற்போது சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இதற்கு பலவிதமான விமர்சனங்களும் வந்து கொண்டே இருக்கிறது. ஹஜ், உம்ரா போன்ற கடமைகளை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா கொடுக்கும் அருள்களில் மிகப்பெரிய அருளாகும். அதனை சரியான முறையில் கையாள்வதனால் அளப்பெரிய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதனை கவனீனமாக விடும் பட்சத்தில் கிடைக்கும் அருளை வீண்விரயம் செய்வதில் இது அமையும். அந்த வகையில் இவ்வாறான விடயங்களை தவிர்ந்து கொள்வதானது ஷைத்தானின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவதற்கான வாய்ப்பாக அமையும். islam மார்க்கத்தை பொறுத்தவரையில் மிகவும் இலகுவான மார்க்கமாகும். இலகுவான வழிமுறைகளையும் கடமைகளையும் கொண்ட மார்க்கமாகும். அதனை கஷ்டமான முறையில் காட்டுவதும் இலகுவை கடினப்படுத்துவதும் நாம் செய்யும் அளப்பெரிய தவறாகும். அல்லாஹு தாலா ஒருபோதும் தன் அடியார்களை அளவுக்கு அதிகமாக சோதிப்பது கிடையாது. அநீதம் இழைத்ததும் கிடையாது. நாம் செய்பவற்றின் தவறுக்கான கூலியையே நாம் அனுபவிக்கிறோம். அதே சமயம் நலவுக்கான பலனையும் நாமே அனுபவிக்கிறோம். எம்மை படைத்து பரிபாலிக்கும் யா ரஹ்மானிற்கு அடிபணிந்தும் எம் உயிரிலும் மேலான இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையை பின்பற்றுவதனாலும் மாத்திரமேதான் நாம் சுவனத்தை அடைய முடியும். எனவே நாம் அனைவரும் அல்லாஹ்விற்கு பயந்து கட்டுப்பட்டு நன்றியுள்ள அடியார்களாக இருப்பதோடு மாத்திரமன்றி எமக்களித்த நிஹ்மத்களுக்கும் அருள்களுக்கும் மதிப்பளிக்க கூடியவர்களாகவும் இருப்போம். நிச்சயமாக முயற்சி எங்களுடையது, முடிவு யா ரஹ்மானுடையது. அல்லாஹு அக்பர்.